நல்லா வெடிச்சிருக்கு சாத்து. இங்கே பாரு, அப்படியே பக்கத்தில் வா, எப்படி இருக்குது பாரு. செம்ம மனம்.
இது பழுத்துருச்சோ?
இது பப்பாளி இல்லை, புட்டு பழம்.
போகலாம்.
பெரிய பப்பாளி. நிறைய இது அவிஞ்சு போயிருதானே.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
இந்த வருஷம் அந்த அளவுக்கு லாபம் இல்லை. இது பனை ஓலையை வச்சு உள்ளே ரோல் பண்ணி ஒரு கட்டு கட்டி விட்ருவிய.
சந்தைக்கு போக ரெடி ஆயிருச்சு எல்லாம்.
ஏன்னா இது கொடி பங்கு தானே இந்த ஊர்.
இது கொடிப்பது.
கொடி பங்கு. இந்த ஊருக்குள்ளே தான் இன்றைக்கி நம்ம போய் புட்டு பழம் டைரெக்டாக வாங்க போகிறோம். அப்படியே இந்த ஊருக்குள்ளே போங்க இஷ்டத்தலி.
இந்த மாதிரி வெள்ளரி பழம் கொண்டு வராப்புல பாருங்க.
இது எல்லாமே இந்த ஏரியாவில் பாருங்கள், ஃபுல்லாகவே புட்டு பழம் பறித்து கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம இது உள்ளே தான் போய் டைரெக்டாக பறித்து வாங்க போகிறோம்.
இதில் அந்த ரைட் சைடு பாரு, அந்த இது மாதிரி கட்டியிருக்காங்க பாரு. அந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த கட்டியிருக்காங்களா, அந்த ஃபுல்லாக வந்து அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, அதில் எல்லாத்துலேயுமே அந்த வெள்ளரி பழ விவசாயம் தான் பண்ணுறாங்க.
அது ஃபுல்லாகவே அதுதான் மச்சான். ஆமாம், அந்த சைடு இந்த சைடு இங்கிட்டு பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே வெள்ளரி பழம், கை புட்டு பழம் தான் ஃபுல்லாகவே.
அது அங்கே ஒன்று செஞ்சிட்ருக்கா. Summer special.
ஆமாம், ஃபுல்லாக பறிச்சாச்சாண்ணா? சரி சரி. புட்டுப்பழம் தோட்டத்துலேருந்து புட்டுப்பழம் பறித்து போயிட்டுருக்கு.
ஆ
இது எந்த ஊருக்குண்ணா போகுது?
இதா இது கோட்டைப்பட்டினம் போகும்.
ஆ, கோட்டைப்பட்டினம் போகுது. தொண்டிக்கு வராதோ?
தொண்டிக்கு வராது.
சரி சரி சரி.
ஆமாம், புட்டுப்பழம் வேணையா? புட்டுப்பழம் தாங்க. சரி, என்ன ரெடி பண்ணி எடுத்து கட்டியே வச்சிருக்காப்புல.
ஆ
அம்மா இது பூரா லைனு போகிறதே.
ஆ, எங்கே தொண்டிக்கு தான் போகுதோ?
லைனுக்கு போகிறதா?
இன்னைக்கு இங்கிட்டு போகுது இல்லையா?
வெள்ளையாபுரம் இப்போ
எவ்வளோ நாள் டைம் எடுக்கும் எடுக்கிறதுக்கு?
இதில் விதை போட்டதுலேருந்து 30 நாள் எண்ணிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பிஞ்சு பிடுங்குறது.
வெள்ளரி பிஞ்சு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அதான் 30 நாள் விதை போட்டதுலேருந்து
வெள்ளரி பஞ்சுக்கு 30 நாள்.
30 நாள். வெள்ளரியிலேருந்து இது புட்டு பழமாக வர்றதுக்கு?
அது நமக்கு தக்கன இருக்குது. தண்ணி எவ்வளோ தலைக்கு ஊற்றுறோமோ அவ்வளோ தலைக்கு காய்க்கும்.
ஆ
10 நாளைக்குள்ளே வந்துடும்.
பேப்பருக்கும்
இவ்வளோதெல்லாம் காய் தான் கிடக்கா? இல்லை அங்கெல்லாம் பெருசாக கிடக்கலாம், செங்காய் கிடக்கும்.
இது பூரா செங்காய் செங்காய்.
அதெல்லாம் நல்லா பெருசாக இருக்கையா?
ம் எல்லாமே தட்டக்காதான்.
ஆ, எல்லாம் பறித்து முடிச்சிட்டீங்களோ இன்றைக்கி உள்ளதுக்கு?
ஆமாம், அந்த
ஏதாவது நாங்கள் பறித்து வாங்கிட்டு போகலான்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு.
அதுதான் வந்தோம்.
பறிக்கிற மாதிரி
நீங்கள் என்ன பறிக்கணும்?
நாங்கள் ஏதாவது பறிக்கிற மாதிரி பறித்து வாங்குறதுக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு.
நல்ல காயாக பார்த்து நீங்கள் பறிச்சு தந்துடுவீங்களா?
ஏதாவது பறிக்க முடியுமா? நாங்கள் சத்து
அப்படியேவா? அன்பா சரியா?
வாங்கலாம். நாங்கள் அப்படியே
மிதுக்கு மிதுக்குன்னு இருந்தா தான் பறிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
மிதுக்கு மிதுக்குன்னு இருக்குன்னு.
ஆமாம்,
ஆமாம். இது ஒரு பழமாக தான் இருக்குது.
இங்கே பார்க்குறீங்க, இங்கே பாருங்க.
இங்கே இருக்கோ
ம்
இங்கே இது எப்படி பார்ப்பிய பழம் இதெல்லாம்?
இப்படி இது பழமாக தான் இருக்குது.
அந்த
இந்த இருக்குல்ல தெரியுதுல்ல, ஆமாங்க,
அமுங்குதுல அந்த
அதுக்கு
இதை வச்சு
அமுங்கணும்.
தான். ம்
இந்த லெவலில் இருந்தால் தான் அந்த
ஆ,
ஆ பிடுங்க
பழமாக இருக்குது.
அப்போ பிடுங்குங்க சத்து.
பிடுங்க, இந்த காம்பை முறிச்சு விடுங்க.
இந்த இதுதானே?
ஆ முறிங்க.
ம், அவ்வளோதான்.
அப்படியே வரிசையாக வாங்க. ஒன்று பறிச்சாச்சு. சத்து காட்டுங்க.
வாங்க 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 வாங்க, அன்பாக்ஸ் வாங்க.
ஆஹா,
இதில்
செம்மையாக இருக்கு.
வெடிக்காத போகலாம்,
வெடிக்காத பழம்
இதில் பழம் அமுங்குது.
வாங்கிடலாமா?
பேசியே வெடிக்க வச்சிடும்.
போங்க போங்க போ. அதான் தொண்டி.
நீங்கள் எந்த ஊர்?
தொண்டி தானே
தொண்டியா?
ம், பிடுங்கண்ணா.
எடுத்து.
நல்லா வெடிச்சிருக்கு சத்து. இங்கே பாரு, அப்படியே பக்கத்தில் வா. எப்படி இருக்கு பாரு.
வெடி பழாவா? விவசாயி பறிச்சுட்டாப்புல.
ஆஹா, செம்ம மனம்.
ம்,
இது பழுத்துருச்சோ?
ஆமாம், அது வரைக்கும் இருக்குல்ல. அது காய்
இந்தாங்க
நல்லா இருக்கா?
எங்கிட்டு காயாக இருக்கு?
அஸ்பர் அஸ்பர் அன்பாஸ் கையில் கொடுங்க.
வாங்கிக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஆளுங்க.
வாடு
வெடிப்பழம் வாங்கிக்கிறேங்க.
ம், இந்தா அண்ணா. இது காயாண்ணே?
பாருங்க,
இது என்ன கலண்டா இருக்கு?
பிடிச்சா பிடுங்க.
அது புடுங்கியே தான் இருக்கு, புடுங்கியே தான் கிடக்கு.
அது பிடுங்கி அது பிடிங்க
சரி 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 சரி.
பிடிங்க, வெளியில தான் இருக்கு.
பிடுங்கி வெளியே தானே இருக்குது.
அவர் கையில் வச்சுக்கிறேங்க, அதையும் வச்சுக்கிறேங்க. இது பார்க்கறதுக்கு பப்பாளி மாதிரி இருக்கு, பப்பாளின்ற போகிறாங்க.
இது பப்பாளி இல்லை, புட்டு பழம்.
புட்டு பழம்.
பெரிய பப்பாளி, நல்லா அமுங்கு தானே செய்யுது.
ஏன்னா இது வெடிச்சிருக்குல்ல, இதுக்குள்ள பூச்சி போயிடாது.
ஆமாம், ஆஹா, எந்த தொழிலும் இருக்காது.
போகாதோ?
போற அன்னைக்கு நம்ம எடுத்துறோம்.
இந்த அண்டா ஒன்று இருக்காது.
டெய்லியுமே கண்ணு பாக்குறாங்களா மச்சான்?
ஆ,
ஆமாம்,
இல்லையா மச்சான்,
அதுவும் இது
அண்டா இருக்கு.
இன்னைக்கு தானே வெடிச்சு.
நிறைய இது இப்போ இது வந்து இப்போ தான் எடுத்தோம்.
அதுவும் வெடிச்சு தான் இருக்கு.
இங்கே வந்து பாரு சாத்து, சரியான மாதிரி இருக்கு.
சுரக்கமாக இருக்க சரிங்க.
ஆ, பிடுங்கவா ஐயா?
அதவா அன்னைக்கு
இது பிடுங்கவா? இது ஆனால் கல் மாதிரி இருக்குது கொஞ்சம்.
கல் மறிக்க இருக்க, அப்போ வேஸ்ட் ஆகும்.
ஆ, நாளைக்கு தான் சரியா வருங்க.
வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
கொஞ்சம் கல் மாதிரி இருந்தால் பிடுங்கக்கூடாது.
ஆமாம்
ஏற்கனவே ஒன்று பிடிங்கிட்டே தெரியாம.
ஆமாம்,
இல்லை,
இதை பாருங்க, இதை பாருங்க.
சின்னதாக தான் பழுத்துருச்சு.
ஆஹா, சரியான மாதிரில இருக்கு மச்சான்.
ம்
ம், இங்கே பாரு, பிக்கவே தேவையில்லை, லைட்டாக அப்படி பண்ணாலே வந்துருச்சு.
அம்மாட்டி, லைட்டாக இல்லைங்க. அம்மாட்டி, செம பழம்.
ம், இந்த சாவி சாவி விழுந்துருச்சு.
ஆ, சாவி எடுத்துக்கிறேங்க. இங்கே காட்டுங்க பக்கத்தில்.
இது நல்லா போடலாண்ணே.
நீங்கள் எந்த தெருன்னு?
தெற்கு தெரு, நம்ம அந்த இலங்கா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது பக்கத்தில்.
ஆமாம்,
பாசு. ஆ, அதை கட்டித்தாங்க.
நீங்கள் கட்டவோ
ஆ,
இப்போ கட்டிதாங்க. அதையும் எப்படி
நிறைய இது அவிஞ்சு போயிருதானே.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
இந்த வருஷம் அந்த அளவுக்கு லாபம் இல்லை. இந்த புட்டு பழத்துலையும் இது தர்பூசணிலையும் இந்த வருஷம் லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இந்த ஒரு பழம் கடைஞ்சி நல்ல சரியான இனிப்பு.
ஆ, இது பனை ஓலையை வச்சு உள்ளே ரோல் பண்ணி ஒரு கட்டு கட்டி விட்ருவிய.
4 கட்டா இருக்கு.
இப்போ எவ்வளோண்ணா போகுது இதெல்லாம் உங்களுக்கு?
எது எல்லாம் கம்மி தான்.
நீங்கள் இப்போ நீங்களே பறித்து நீங்களே விற்றுருவீங்களோ?
ஆமாம்
எதுவும் ஆட்கள் வந்து வாங்கிட்டு போகிறதில்ல,
ஆமாம், வீடு கூட அங்கிட்டு கொண்டு போய் நேற்று கொடுக்கும்.
கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஆ,
ம், ஆமாம், அதெல்லாம் கப்பலுக்கு ஏற்றணும்.
பேக்கிங் ஆகி ரெடியாக இருக்கு.
கப்பலுக்கு வெளிநாட்டுக்கு போகுது.
வெளிநாட்டுக்கு போகுது.
அது எல்லாமே சின்னதாக இருக்குண்ணே.
ஆமா, அது சின்னது.
இலைய நல்லா பிரித்து
முதல்ல வந்திருக்கேன்.
காலைல எத்தனை மணிக்கு நான் பிடுங்க ஆரம்பிப்பியா?
நாங்கள் இப்போ தான்
6 மணியில இருந்து போவோம்.
ஆ.
பதனி கிடைக்குமா நம்ம ஏரியாலக்கா?
இல்லை,
பதனி இங்கே கிடைக்காது.
இதை தவிர்த்து கீரையெல்லாம் போட்டிருக்க மாதிரி தெரியுது. வேற
எல்லாமே போடுவோம். கொத்தரை வண்டி எல்லாமே போடுவோம்.
இந்த சைடு இதுதான் இந்த லோக்கல் காய்கறிகள்லாம் வர்றதுன்னு. கீரையெல்லாம்.
பொன்னாங்கண்ணி
வேற என்னென்ன கீரைண்ணா இருக்குது நம்மள்ட்ட?
பொன்னாங்கண்ணி, தண்டக்கீரை, இது தான்.
ஆ.
பொன்னாங்கண்ணி தானே அது?
அது தண்டங்கீரை. பொன்னாங்கண்ணி அங்கே இருக்கு.
சண்டையில இந்த கலரா?
ஆ, rose colour.
நம்ம ஊரில் தான் வந்துருக்கோம் மச்சான்.
பீட்ரூட்டு பீட்ரூட்டு.
நீங்கள் அந்த இது ஐஎம்எஸ் பக்கத்தில் வாசலில் உட்காந்துருப்பான். இங்கே தான் இருக்கிறது.
ஆமாம்.
யாரு?
இந்தியன் மெடிக்கல் பக்கத்தில்.
ஆ.
இங்கே தானே வரும் நம்மளுக்கு.
தொண்டியில தான் ரொம்ப வியாபாரத்துக்கு வருவா.
ம்.
பிப்ரவரியில் போட்டுருவீங்களோ?
நாங்களா?
மார்ச்சில் போடுவீங்களா?
மார்கழியில இருந்து.
மார்கழியிலேருந்து போட்டுருவோம்.
ஜனவரி.
இது வந்து கருதறுத்த உடனே போடுவோம்.
சரி சரி.
மார்கழில இருந்து நாங்கள் கொல்லையில போடுவோம்.
குழலில் போட்டுருவீங்க.
நம்மளுக்கு இந்த வயல் மட்டும் தானே, வேற எதுவும் தோட்டம் இருக்கா?
இல்லை,
வயலு கிடக்கு, போடணும்ல.
போடணும். வேறு வயலாக கிடக்கு.
போட்டு அடைக்கணும்ல.
ஆ.
100 குழி போட்டா 100 குடம் தண்ணியா வேணும்.
ஆ.
100 குடம் தண்ணியா வேணும். இங்கே இட்டு போனா ஒன்றும் செய்யவே முடியாது.
இறச்சி முதல்ல மடை ஒடியாந்துச்சு, இப்போ மடை
மழையில அங்கேருந்து இறச்சி இங்கே விட்டு இங்கேருந்து 100 குடம் தண்ணி அள்ளி ஊற்றணும் இந்த கொல்லையில.
சாதாரண வேலை இல்லை.
அப்புறம் இது பூரா களை கொத்தி கொடுக்கணும். இப்போ களை கொத்தி கொடுத்து இந்த மழை வந்தோன்னா இந்த புல்லு மண்டி இருக்கு. களை வெட்டணும்.
புல்லு பூரா செதுக்கி.
அடுத்த மழைக்கு ரெடி ஆகணும் இப்போ.
ஆமாம்.
திரும்ப விவசாயத்துக்கு.
இப்போ புட்டு பழத்திலே நம்ம அசால்ட்டாக சொல்கிறோம், எவ்வளோ பழம் அவிஞ்சு போயிருக்கு, எவ்வளோ இது அவிஞ்சு போயிருக்கு. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ இது அந்த சைடு ஃபுல்லாகவே அவிஞ்சு தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம் இதை விட்டு. ஆனால் கஷ்டம் கொஞ்சம் செலவுகளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
நல்லா பார்க்குறது.
நம்ம ஏரியா வீடெல்லாம் இங்கே பக்கத்தில் தானே இருக்கா?
இதாக இருக்கிற வீடு எங்க.
சரி சரி சரி, பக்கத்தில் தான் இருக்குது.
இதில் வெள்ளரி பிஞ்சுக்கு சொன்னீங்கல்லம்மா, அது நீங்கள் எடுத்துட்டீங்களா இல்லை முடிஞ்சா?
முடிஞ்சு.
பிஞ்சை பிடுங்கி தான் புடுங்கிட்டு தான் அப்புறம் இந்த பழங்களை பிஞ்சை
இந்த பழங்களை கிடக்கு. அதுக்கு இது இந்த பழத்துக்கு விட்டுருவீங்க.
இப்போ இந்த இந்த ஏரியாவில் வெள்ளரிக்காய் வாங்குறேன்னா வேறு எங்கே வாங்குறது?
பெருசா இருக்கிறத விட்டுருவோம். அங்கிட்டு அங்கேயும் போடுவோம் அந்த சைடு.
ஆ சைடு இருக்குது. இந்நேரம் போனால் கிடைக்குமா?
வெள்ளரிக்காய் எங்கள் செடியில் கிடக்காங்க.
வெள்ளரிக்காய் கிடக்காது.
கிடக்காங்க.
யாரு இப்போ யாருக்குமே வெள்ளரிக்காய் இருக்காது.
எல்லாமே புட்டு பழம் தான்.
அந்த
அந்த வந்து தெரியுது பாருங்க.
என்ன உன் கண்ணுக்கு நல்லா
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஏத்த மாதிரி
கீழே அந்த இதில் அந்த
தோணுதோ?
ஏத்த மாதிரிக்க.
பழத்து பக்கத்தில் இருக்கு.
ஆ, இரு இரு இரு, அவ பார்க்கட்டு இரு.
ஆ.
அப்படியே ஜூம் பண்ணி கொடுப்போம்.
அந்த செடியில பிஞ்சு கிடக்காது.
ஆனால் இது பெருசாகலண்ணா.
பெருசா இருக்கு.
அது எல்லாமே இது
இதுதான், இதுவும் இன்னும் புட்டு பழமாக தான் ஆகணும்.
மொத்தம் இது இருங்களேன்.
அதான்
ஷாதே, போகிற வழி எங்கும் புட்டு பழம் தான், எதையும் மிதிச்சிடாதீங்க.
பாருங்க, எண்டு காடு இல்லாமல் கிடக்கு பாருங்க. இது ஒன்று மட்டும். இது நல்ல பழம்.
ஏதோ
இங்கே பாரு, இது நல்ல பழம்.
கொடி.
இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஆனால் கொஞ்சம் வெடித்தவொடனே தான் பறிக்கிறாங்க.
இங்கே பாரு, இதை தொட்டு பாரு.
ஆமாம், நாளை கூட பறிக்கலாம். அங்கே பாரு மச்சான் எப்படி இருக்குண்டு, எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க பா, இதுதான் காய் மச்சான்.
என்ன எடுக்காம விட்டுட்டாங்க காயா?
இன்னும் வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தவங்க தான் இது கல் மாதிரி இருக்குது.
அழகா தரையில் அப்படியே கிடக்குது.
ஆமாம், அழகா இருக்கு
என்னோட இது
சா சூப்பராக இருக்குது.
இப்போ அதோட கனெக்ட் வந்து
மச்சான். நிறைய பழத்தை பாரு, ஃபுல்லாக வந்து அவிஞ்சு தான் மச்சான் போயிருக்கு.
எல்லாம் அவிஞ்சிருச்சு. பாதிக்கு பாதி தான் கிடைக்குது.
இவ்வளோ சிரமத்துக்கு இடையில தான் வந்து நம்ம ஊரில் கொண்டு வந்து போட்டு அதை காசாக்கிட்டு போகிறாங்க. வர்ற மக்கள்கிட்ட 50 ரூபாய்க்கு கேட்குறத வந்து 20 ரூபாய்க்கு தாங்க, 10 ரூபாய்க்கு தாங்கலாம் கேட்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன விலை கேட்குறாங்களோ அதை தாராளமாக கொடுத்துடலாம். சரிதானே மச்சான்?
நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் தானே? இல்லை தப்பா எப்பா சொல்லிட்டேன்
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். வாங்க அது
பெரிய போகிறாங்க மச்சான். இங்கே பாரு, அண்ணா எடுத்து வச்சுட்டு இருக்காங்க பாரு.
எல்லாம்
இப்போ மார்க்கெட்டுக்கு போகுது. இதை கொண்டு போய் இங்கேருந்து எந்த சைடு தொண்டிக்கு, இந்த தடவை தொண்டிக்கு கொடுக்க மாட்டாப்புல நினைக்கிறேன்.
இங்கே போகுது.
இந்த சைடு போகுது. எந்த சைடு? கோட்டைப்பட்டினம் சைடு போகுது.
இது வட்டானம்.
வட்டான சைடு,
வட்டானம் சைடு போகுதோ?
வட்டானம் போய் இது வெள்ளையாபுரம்.
ம், வெள்ளையபுரம் போகுது.
வெள்ளையாபுரம். Right right.
இதெல்லாம் பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. இது மோஸ்ட்லி வந்து வெள்ளரி பழமா ஏன் அந்த சைட்லாம்? ஏன் நம்ம ஊர் சைடு தான் புட்டு பழம்.
புட்டுப்பழம் அங்கேயும் புட்டுப்பழம் தான், அங்கேயும் புட்டுப்பழம் தான்.
ம்,
புட்டு பழத்தை கொண்டாங்க, புட்டு பழத்தை கொண்டாங்கன்னு சொல்லுவாங்க.
நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி புட்டு பழம் தான் சொல்லுவோம்.
ஆமாம்,
வெளியிலலாம் கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
இந்த சென்னை அந்த சைடு போயிட்டா
வெள்ளரி பழம், வெள்ளரி பழம்,
கிருணி பழம்,
கிருணி,
நம்ம இது எங்க
ஆமாம்,
கிருணி பழம்.
கிருணி பழம் அந்த ரவுண்டாக உள்ளது இல்லைண்ணே, அதை தானே சொல்லுவாங்க. அது வெள்ளரி பழம் மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்குது.
சில பேர் இதையும் தான் சொல்கிறாங்க கிருணி பழம்.
ரெண்டும் ஒரே டேஸ்ட்டு தான்.
நம்ம இது எங்க மச்சான்? அஞ்சு அண்ணா அங்கே இருக்கா?
அது அங்கே இருக்கு, இங்கே வா.
சரி.
கிலோ இந்த இது அவ்வளோதான்.
எதுக்கு அதெல்லாம் வேஸ்ட்டு.
அது வேஸ்ட்டு முடிஞ்சு.
அந்த சின்னது
இந்த சின்னதெல்லாம் கவரு
இதெல்லாம் இதெல்லாம் பேக்கிங் இல்லை, சும்மா
பேக்கிங் பேக்கிங் எல்லாமே.
சும்மா அப்படியே வச்சு
கொடுத்துறது, சும்மா கொடுத்துறது.
பேக்கிங்கோட இதே வந்து என்னன்னா உடையுதுல வெடிச்சதை கரெக்ட் பண்ணுறது தான்.
பெருசாக இருக்கும்.
ஆ
மற்றது முழுசாக கொண்டு ஓகே தான்.
இது கொடி பொங்கு தானே இந்த ஊர்?
இது கொடிப்பங்கு.
ஐயா உங்கள் பேர்?
என் பேர் நடராஜ்.
நடராஜன். நம்ம ஊர் எல்லாம் இந்த ஊர் தான். எத்தனை வருஷமான இந்த விவசாயம்லாம் பண்ணிகிட்ருக்கிய?
எங்களுக்கு விவரம் தெரிஞ்சது
விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஐயா விவசாயம் தான் பண்ணுறாப்புல.
தோட்டத்தை பேர் சொல்ல முடியாது.
ஃபோட்டோ எடுக்கிறேன் மச்சான்.
ரைட், ஏன் எடுத்துக்க நம்மளோட அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சட்டையெல்லாம் போடாம.
இல்லை ஜிம் பாடி மாதிரி இருக்காப்ல.
ம்.
எந்த விவசாயி சட்டை போட்டு வேலை பார்க்குறாங்க?
ஐயா தூக்கிட்டு வண்டி கிளம்பிட்டாப்புல.
ஐயோ, இந்த அவங்க வந்து பிடிச்சி எங்க கையிலேயே விட்டுட்டேன்.
இல்லை கேட்கட்டேன், என்னன்னு கேட்குறது என்ன?
அந்த வழியை வந்தீங்கன்னா அங்கனக்குள்ள இருக்க வீடு தான் எங்கள் வீட்டு.
சரி.
போய் பாருங்க.
சரிம்மா போய்ட்டு வாப்போம்.
பணத்தை இப்படியே வாங்க, அந்த ரோட்டுக்கு சிமெண்ட் ரோடு தான் இருக்கு.
அந்த நம்ம ஃபோட்டோ.
அப்படி போய் எங்கள் வீட்டுக்கு நேரம் தான் வளைஞ்சு முடியாது.
ஓகே.
கூட எங்களை எப்படி போட்டாலும்.